இங்க ஒரு வயசான நபரு லாட்டரி டிக்கெட்னா வித்து சம்பாரிச்சிட்டு வராரு. அந்த டிக்கெட்டனா வித்துட்டு அந்த காசை மஞ்ச பையில போடுறாரு. அதை ஒரு பையன் நோட் பண்றான். அவர் பக்கத்துல வர மாதிரியே வந்துட்டு அந்த பைய தூக்கிட்டு ஓடிடுறான். அவனை பிடிக்கலான்னு இவரு ஓடுறாரு. ஆனா இவரால ஓட முடியாம அப்படியே கீழே உட்காந்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வயதானவர்கிட்ட போலீஸ்லாம் வந்து நிறைய திருட்டு பசங்களா இங்க ஸ்டேஷன்ல நிக்க வச்சிருக்கோம், நீங்க யாருன்னு வந்து பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அங்க இவர் பையன் திருடிட்டு போனவனு நிக்கிறான். அவனை பார்த்தா புது சட்டை புது பேண்ட்னா போட்டு ரொம்ப வித்தியாசமா நிக்கிறான். இதனா பார்த்த அந்த தாத்தாவும் இவனோட தேவைக்காக தான் இவன் திருடி இருக்கான்னு நினைச்சுக்கிறாரு. அந்த போலீஸும் இவனை போட்டு நல்லா அடிச்சு அந்த பணத்தை நான் எங்கடா வச்சிருக்கேன்னு கேக்குறப்ப இந்த தாத்தாவும் அவன் பாவம்னு இவன் பணத்தை திருடலன்னு சொல்லிடுறாரு. இந்த தாத்தா அந்த ஸ்டேஷனை விட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கும் போது அவன் வேகமா ஓடி வந்து இந்த தாத்தா கிட்ட மன்னிப்பு கேக்குறான். உங்க காசை எப்படியாச்சும் நான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்றான். மறுநாள் அந்த தாத்தா கிட்ட வந்து நான் ஒரு திருட்டு பையனால என்னைய நம்பி யாருமே வேலை தர மாட்டாங்க. இதனை அந்த தாத்தா கிட்ட சொல்லும் போது அந்த தாத்தா இவனை நம்பி அவன் கையில வச்சிருக்கிற அந்த லாட்டரி சீட்டை இவன் கிட்ட தந்து எல்லா ஏரியாலையும் போய் இதை வித்து கொண்டு வான்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இவனும் எல்லா லாட்டரி சீட்டையும் வித்துட்டு அந்த தாத்தா கிட்ட வந்து மொத்த சீட்டையும் நான் வித்துட்டேன்னு அந்த பணத்தையும் தரான்.